முன்னாள் சின்னத்திரை நடிகர் சங்க தலைவராகவும் வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரையில் பல வித்தியாசமான கதாபாத்திரங்களில் நடித்த குணச்சித்திர நடிகர் ravivarma அவர்களே இன்றைய நம் விருந்தினர். வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்கிறேன்.
Super sir. So ninety டூல நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு என்ட்ரி கொடுத்தீங்க.
ஆ
ஸோ முப்பத்தி ரெண்டு வருஷம் இந்த thirty two years acting field உங்களுக்கு ஒரு விஷயம் கற்றுக் கொடுத்துச்சுன்னா எந்த விஷயம் சொல்லுவீங்க?
ம் முப்பத்தி ரெண்டு வருஷம் அப்படிங்கிறது தொண்ணூற்றி ரெண்டில் தான் நான் ஒரு உதவி இயக்குனராக சேர்ந்தேன். ஏன்னா அப்போ தான் திரைப்படக் கல்லூரி முடிச்சுட்டு வந்த டிஎஃப்டி. அது ஒரு அனுபவங்கள் என்னென்னா, ஃபஸ்ட்டு உதவி இயக்குனராக போய் சேர்ந்தேன், எழுத்தாளராக போய் சேர்ந்தேன்.
ம்.
பட்டு நான் இயக்குனராக ஆகணுங்கிறதுக்காக தான் இந்த துறைக்கே வந்ததுமா முதல்ல ஆரம்பத்தில்.
ஓ!
அதுக்கு நிறைய போராட்டங்கள், கஷ்டங்கள் எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி தான்.
ம்
ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படுமே தவிர கஷ்டங்கள் ஒன்று தான்.
ஆமா.
ஆமாம், ஒருத்தர் வேணால் வித்தியாசப்படலாம். அது மாதிரி அனுபவங்கள் எனக்கும் நிறையா இருந்துச்சுமா. ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை. காரணம் என்னென்னா, என்னுடைய தந்தையார் வந்து ஒரு சமூக சேவகர். நான் தான் வீட்டுக்கு மூத்த பையன். பேசிக்காக வந்து பொருளாதாரத்தில் ரொம்ப புவர் தான் என் அப்பா.
ம்
என் அப்பா ஒரு இலக்கியவாதிங்கிறனால அவருக்கு வர்ற ஒரு வருமானத்தை வச்சுட்டு தான் குடும்பத்தை ரன் பண்ணணும். எனக்கு பின்னாடி ஒரு நாலு தம்பிங்கள் இருந்தாங்க. அதனால் அந்த சினிமா துறையை வேண்டான்னு சொல்லி எங்கள் அப்பா வந்து ரொம்ப வற்புறுத்தினார். இதெல்லாம் வேணாம், என்ன பையன் சினிமாவுக்கு போனால் கெட்டு போயிடுவான். பட் சினிமாவுக்கு வந்து ஒரு ரொம்ப தெளிந்து வந்திருக்கேன்னா அது ஒரு பெரிய பாக்கியம் தான். என்னுடைய மனைவி தான். தொண்ணூத்தாறில் எனக்கு திருமணம் ஆச்சுமா. அந்த சினிமாத்தனம் இல்லாத ஒரு சினிமாக்காரனாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இத்தனை வருஷம் வண்டி ஓட்டிட்டேன். ஏன்னா இப்போ யார்ட்டாச்சும் ஒரு தயாரிப்பாளர்கிட்டயோ ஒரு இயக்குனர்கிட்டயோ போய் கேட்குறப்ப என்ன கேட்போம்? ஒரு நடிகை நான் போய் என்ன கேட்போம்? சார் எனக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுங்க, த்ரோட் கேரக்டர் கொடுங்க, ரன்னிங் கேரக்டர் கொடுங்கன்னு இதுதான் கேட்போம்.
சான்ஸ் சார்.
ஆனால் அவங்க என்ன நினைப்பாங்க, முதல்ல நம்ம கேரக்டர் நல்ல கேரக்டராக இருக்கான்னு பார்ப்பாங்க. கரெக்டாக இந்த பையனுக்கு வாய்ப்பு கொடுத்தா கரெக்டாக பயன்படுத்திக்கிறோம்னா விஸ்வ பல இது பண்ணுவாங்க. பட் அது இதெல்லாம் நான் ஓரளவுக்கு எனக்கு ஒரு அனுபவங்கள் நிறையா இருந்துச்சுமா. பட் என் கூட இருந்தவங்களாம் இன்றைக்கி இந்த ஃபீல்டுலேயே நிறைய பேர் இல்லை.
ம்.
அது என்ன காரணம்னு தெரியல, குடும்ப சூழ்நிலைகளாக இருக்கலாம். பட் நான் தொடர்ந்து பயணிச்சுட்டு வர்றேன் அப்படின்னா என்னுடைய குடும்பம், என்னுடைய மனைவி, என்னுடைய குடும்பம் நல்லா அமைஞ்சதுனால தான் எனக்கு ஒரு பெரிய பேக் போனாக இருந்தாங்க. தொடர்ந்து இதில் பயணிச்சுட்டு இருக்கிறேன். திரைப்படங்களை சின்ன சின்ன கதாபாத்திரங்கள், எல்லா தொலைக்காட்சியிலும் எல்லா முக்கியமான கதாபாத்திரங்கள், ஒரு வில்லனா, ஒரு தாய் மாமா, அப்பா, சித்தப்பா, எல்லா கேரக்டரும் பண்ணிட்டேன். மக்கள் மத்தியில் ஒரு நல்ல அங்கீகாரமாக அறிமுகமாகிற ஒரு நபராக இருக்கிறேங்கிறதில் நான் ஒரு பெருமைப்படுறேன்.
கண்டிப்பா சார்.
கண்டிப்பா சார்.
ம்
சார் அதே மாதிரி வந்துட்டு நம்ம என்னதான் வந்து சினிமாவ மிகப்பெரிய காதலனா இருந்தா கூட, அந்த முதல் வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? அந்த முதல் வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது சார்?
ஆமாம், அது உண்மையிலே ஒரு பெரிய விஷயந்தாம்மா. சின்ன திரையில், ஏன்னா பெரிய திரையில் உதவி இயக்குனராக இருந்தேன். அதாவது என்னுடைய குருநாதர் திரைப்படக்குழு ஆசிரியர் ரமணன் சார், சிஎம்பி ரமணன், அவர் அவருடைய ஒரு சீரியலில் நிறைய எழுதுறது செய்கிறது உதவி நான். அப்புறம் என்எஸ் மணியன் சார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து தலை தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு சீரியல் பண்ணார். அதில் ஜெய்சங்கர் சார் ஹீரோ.
அது ஒரு குரலுக்கு ஒரு கதை.
ம்.
எல்லாத்துலேயுமே ஜெய்சங்கர் சார் தான் ஹீரோவாக இருப்பார். ஒரு போஸ்ட்மேனாக இருப்பார், ஒரு இன்ஸ்பெக்டராக இருப்பார். அதில் பீட்ரு செல்வகுமார்னு ஒரு ரைட்ரு, பெரிய ரைட்ரு இருந்தார். ரஜினி சார் படங்களுக்கெல்லாம் எழுதியிருக்காரு. அவருக்கு நான் அசிஸ்டண்ட். அவர் சொல்ல சொல்ல நான் எழுதிக்கிறேன், நான் அசிஸ்டண்ட்.
ஓ!
அப்போ ஜெய்சங்கர் சாரை பார்க்கணுங்கிறதுக்காக அதில் அசிஸ்டன்ட் டைரக்டராக போய் சேர்ந்தேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
ஏன்னா ஜேம்ஸ் பாண்ட் இல்லைங்களா, அவரை பார்த்துக்கிட்டே அவருடைய நடிப்பெல்லாம் பார்த்துக்கிட்டே அதில் ஒரு உதவி வைக்கணும், அது ஒரு பக்கம். அப்புறம் பாண்டியராஜன் சார் படம் படிக்கிற வயசுலன்னா அதில் அவருக்கு அவர் சொன்னார், இப்போ நான் உடனே படம் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், டைரக்ட் பண்ணல, வேணா அசிஸ்டன்ட் டைரக்டராக சேர்ந்துக்க. ஏன்னா நான் bharathiraja பெரிய பெரிய இயக்குனர் தான் போய் வாய்ப்பு கேட்டேன். அப்போ அவங்ககிட்ட நிறைய அசிஸ்டன்ட் இருந்ததுனால நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கல. அந்த படிக்கிற வயசில் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் நடிகனா அப்படின்னு கேட்டிங்கன்னா சின்ன திரையில் முதல்ல வந்து என்னை அறிமுகப்பட்டது சுந்தர் கே விஜயன்.
ம்.
அவர் தான். ஒரு செல்வின்னு ஒரு நாடக நாடகத்தில் என்னை ஒரு வழக்கறிஞர் கதாபாத்திரத்தை அறிமுகப்படுத்தினார். அவருடைய கதா எந்த இயக்கம் பண்ணாலும் தொடர்ந்து நடிப்பேன். நிறைய சீரியலில் சுந்தர் கே விஜயன் அப்படின்னா அதில் ravivarma கண்டிப்பாக நான் இருப்பேன். அப்புறம் எல்லா இயக்குநர்கள் சி ஜே பாஸ்கர். ரெண்டாவது காரணம் என்னென்னா, நான் திரைப்படக் கல்லூரி மாணவருங்கனால எண்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டில் நான் இப்போ முடித்த உடனே என்னோடய சமகால இயக்குநர்களாக இருக்காங்கல்ல, ஒளிப்பதிவாளர், இயக்குனர் எல்லாருமே வந்து இன்றைக்கி சின்னத்திரையில் இருக்காங்க, எல்லா சேனல்லையும் இருக்கிறாங்க.
ம்.
அவங்க எல்லாருக்குமே நான் வந்து பரிச்சயமானவன். ஒரு ஃபாதர் கேட்டால் ravivarma கொடுங்க, ஒரு மினிஸ்டர் கேட்டால் ravivarma கொடுங்க, ஒரு தாய்மா, இப்படி அப்படி எல்லாருக்குமே நான் பரிச்சயமானதுனால எனக்கு அது ஒரு ஒரு பெரிய கிஃப்ட்டு. திரைப்பட கல்லூரியிலேருந்து நான் வந்து எல்லா மாணவர்கள் இதுலேயும் நான் நடிக்கிறேங்கிறப்ப அது ஒரு எனக்கு ஒரு பெருமையான.
சார், திரைப்பட கல்லூரியில உங்க கூட நிறைய நண்பர்கள் படிச்சாங்கன்னு சொன்னீங்க. இப்பவுமே அவங்க வந்து இண்டஸ்ட்ரியில இருக்காங்கன்னு சொன்னீங்க. என்ன மாதிரியான ஒரு நட்பு பயன்பட்டுட்டு இருக்கு சார் இப்போ வரைக்கும் உங்களுக்குள்ள?
ரெண்டாவது காரணம் என்னென்னா, நான் நடிப்பு துறையில் படித்தா கூட அந்த ஆசிரியர்களும் சரி மாணவர்கள் சரி இன்றைக்கும் அதாவது அந்த நட்பை வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நல்ல நட்பு கிடைக்கிறது கஷ்டம், அதை தக்க வச்சுக்கிறது அதை விட கஷ்டம்.
ம்.
ஆமா.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய கிளாஸ்மேட் அப்படின்னா நடிகர் சதவ சரவணன், சக்திகுமார், எனக்கு சீனியர்லாம் இருந்தாங்க, நாசர், ramki.
ம்.
அப்போல்லாம் நாங்கள் படிக்கிற காலத்தில் ramki அருண் பண்ணலாம் அங்கே ஷூட்டிங் எடுக்கிறவங்க. ஏன்னா அப்போ தான் அது ஃபேமஸ்.
ம்.
தொண்ணூற்றி ரெண்டு நாங்கள்லாம் ஆபாவாணன், ஆர்கே செல்வமணியை பார்த்து அந்த இன்ஸ்டியூட்லேயே நான் சேர்ந்தேன். captain prabhagaran, விஜயகாந்த் சார் நடிச்சிருக்காரு. அங்கே போய் படிச்சிட்டோம்னா நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த திரைப்படக் கல்லூரி வந்து மிகப்பெரிய ஒரு கோயில் மாதிரி நினச்சி தான் அதில் போய் சேர்ந்தோமா. அதில் சேர்ந்ததுனால எனக்கு ஒரு மிகப்பெரிய நட்புகள் நிறைய. அதில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அதில் என் கூட படித்த நடிகர் சரவணன், ஒளிப்பதிவாளர் சக்தி சரவணன், சேனலில் வந்து பெரிய பெரிய போஸ்ட்டில் இருக்கிறாங்க, பெரிய பெரிய டைரக்டராக இருக்கிறப்ப எனக்கு அந்த நட்பை இந்த முப்பத்தைந்து தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து நாம் காப்பாற்றிட்டு இருக்கிறது பெரிய விஷயம். ஏன்னா நான் வந்து பொதுவாக நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம்மா நட்புக்கு.
உண்மையாக இருந்தால் அந்த நட்பு வந்து காலம்பூரா நிலைச்சு நிற்கும்.
நிச்சயமா.
கண்டிப்பா சார்.
ஒளிமறைவு இல்லாமல் இருக்கணும். அந்த அன்பு கூட கலப்படம் இல்லாத அன்பாக இருந்தால் மட்டும்தான் அது நிலைச்சு நிற்கும். ஆனால் எனக்கு கிடைச்சது திரைப்படக் கல்லூரி மாணவர்கள் மட்டும் இல்லை, பொது வாழ்க்கையில நிறைய நண்பர்கள் எனக்கு கிடைச்சிருக்கிறாங்க, இப்போ இருக்கிறாங்க. அதனால் அந்த விஷயத்தில் நான் ரொம்ப கொடுத்து வச்சேன்.
ஆ உள்ள சினிமாக்குள்ள வரும்பொழுது ஒரு இயக்குனர் ஆகணும் அப்படின்ற கனவோட வந்த நீங்க, எப்போ சார் இந்த ஆக்டிங் பக்கமா திரும்புனீங்க?
ரெண்டாவதுமா, அந்த இயக்குனருங்கிறது வந்து நான் ஒருவன் சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, என்னுடைய லட்சியங்கள், அதுக்கு பொருளாதாரம், பின்னணி எல்லாமே இருக்கணும். அமையணும். அது காலங்கள் அதிகமாகிட்டே போயிருமோ, ஏன்னா நமக்கு ஒரு திருமணம் குடும்பம்ங்கிற அமைகிறத அது எப்போ அதுன்னு உத்தரவாதம் சொல்ல முடியாது. ஏன்னா என்னுடைய மனைவி வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு ஊழியர். என்னுடைய இரண்டு சகோதரர்களையும் நான் படிக்க வச்சு திருமணம் பண்ணி அவங்களும் அரசு ஊழியர்கள். என்னுடைய மைத்தினர்களும் அரசு ஊழியர்கள். நான் ஒரு ஆள் தான் வந்து இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு லட்சியம்னு சொல்லி சொல்லி வீட்டில் சொல்லி நம்ம இப்படியே அவரை தெரியும் இவரை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்லேயும் நடிச்சிட்டு தானே இருக்கோம். அதாவது கேமராக்கு முன்னாடி நடிக்கிறத விட நம்ம இயற்கையாக நடிக்கிறது ரொம்ப அதிகமாகிடுச்சு.
<laughs>
ஒரு இதுவே தொடர்கதையாயிருமோ அப்படின்னு எனக்கு ஒரு பயம் வந்தோடனே சரி நடிப்போமே.
ம்.
என்னுடைய மனைவி தான் சொன்னாங்க, இல்லை இல்லை நீங்கள் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கேளுங்க, கேட்டுக்கிட்டே உங்கள் இயக்குனர் அதுவும் வாய்ப்பு வரும்போது பயன்படுத்திக்காங்க, எது கிடைக்குதோ அதை பயன்படுத்திக்காங்க, இந்த துறையில தானே இருக்கணும் நீங்கள் அப்படின்னு சொன்னோன்னே தான் எனக்கு அவர் சுந்தர் கே விஜயன் தான் வந்து எனக்கு உண்மையிலே நடிக்க வாய்ப்பு கொடுத்தவர்.
ம்.
அந்த அவருடைய ராசி பார்த்தீங்கன்னா அவருடைய உதவி இயக்குநர்கள் இருபது பேர் இன்னைக்கு எல்லா சேனல்லையும் இருக்காங்க. சுந்தர் கே விஜயனுங்கிற ஒரு மிகப்பெரிய, ஏன்னா அவர் கே விஜயன் சாருடைய பையன்.
ம்.
கே விஜயன் சார் நீங்கள் கேள்விப்பட்ட பெரிய இயக்குனர், அவருடைய பையன் சுந்தர் கே விஜயன். அவருடைய உதவி இயக்குனர் இருபது பேர் இன்னைக்கு எல்லா சேனல்லையும் இயக்குனாக்கா எல்லார்கிட்டையும் நான் நடிச்சிட்டேன், இருபது பேர்கிட்டையும் பெரிய பெரிய கேரக்டர்லாம் பண்ணிட்டேன்.
சூப்பர் சார். ஆ. ஆனா என்னைக்காச்சும் லைட்டா ஒரு ஃபீலிங் இருக்கா, டைரக்டர் ஆயிருக்கலாமோ, இன்னும் அந்த டைரக்டருக்கான ஒரு போர்ஷன் உங்க ஹார்ட்ல இருக்கா?
அது வந்து மாற்ற முடியாதுமா, அது வந்து உணர்வோடு கலந்துக்கிட்டு அதுக்குள்ள இருக்க கதைகள், அது நான் நான் வந்து இயக்கணும் டைரக்ட் பண்ணால் இப்படி பண்ணலாம், அது இருக்குது. அது அது எப்போ வந்தாலும் நான் என்னை பயன்படுத்துவேன். நான் தான் சொல்றேன், அதுக்கு உண்டான அந்த பக்குவங்கள் அனுபவங்கள் எல்லாமே வந்து நமக்கு ஊறி போச்சு. அது எப்போ கிடைக்கிற பயன்படும். அது அதுக்கு வந்து வயசு வித்தியாசங்கள்லாம் கிடையாது. இப்போ நான் ஒரு காதல் கதையை பண்ணால் இப்போ எனக்கு வயசு வந்து ஐம்பத்தெட்டு அறுபதாக போதும்னு சொன்னால் நான் அந்த இருபது வயசுக்குள்ள அந்த உணர்வுகள் எனக்கு அந்த அனுபவங்கள் கிடைச்சிருக்கு இல்லைங்களா.
ம்.
அதனால் எனக்கு எப்போ இருந்தாலும் நான் அந்த இயக்குனர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு வரும்போது நிச்சயம் பயன்படுத்துவேன்.
Super sir.
கண்டிப்பா சார். இப்ப வந்து சார் திரைப்படங்களை காட்டிலும் வந்து சின்னத்திரை அப்படின்றத வந்துட்டு நெறைய பேருக்கு வாய்ப்புகள் குடுத்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். அந்த மாரி உங்களுக்கு அதுல பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கு அப்படின்றப்போ, நீங்க ஏன் சார் சின்ன திரையில ஒரு இயக்குனர் ஆகுறதுக்கு அப்ரோச் பண்ணல?
அது ரைட்டு தான், நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி தான். எனக்கு அந்த நடிப்புக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் நிறைய வந்துக்கிட்டு இருக்குது ஒன்று.
ம்.
ரெண்டு, சின்னத்திரை நடிகர் சங்கத்தின் தலைவர் பொறுப்புகள் நிறையா வந்துருச்சு எனக்கு.
ம்.
இந்த குடும்ப பொறுப்புகள், தலைமை பொறுப்புகள் இதெல்லாம் வந்தனால சரி நடிக்கிற இது இதிலே இருந்துட்டேன். அதனால் எனக்கு அந்த பெரிய திரை பெரிய திரையில் ஒரு இயக்கணும் இயக்குனர் ஆகணுங்கிற அந்த ஒரு ஒரு அந்த ஆசை இருக்குது.
ஆசை.
அதுக்குண்டான ஒரு முயற்சியில் ஒரு வாரமாக போயிட்டு தான் இருக்குது.
அது வரும்போது ஏன்னா அது எப்பயுமே அறகுறையாக வந்துக்கூடாது. ஒரு ஒரு இதை நம்ம எடுத்தோம்னா அது ஒரு முழுமை பெறணும்.
ம்.
அதுக்கு நம்ம தயாராக இருக்கணும். அதை தயார்படுத்திக்கிட்டு தான் அந்த அந்த களத்தில் அதை இறங்கணும். நிச்சயம் இறங்குவேன். நிச்சயம் அதில் ஒரு இயக்குனராக உண்ட இதுக்கெல்லாம் நிச்சயம் இறங்குவேன்.
அதே மாதிரி உங்க ஃபேமிலி எவ்வளோ ஹாப்பியா இருக்காங்க சார்? உங்களை ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது, டிவியில பார்க்கும்போது எவ்வளோ பெருமையா இருக்காங்க அவங்க?
இல்லை, நான் வந்து ஒரு நடிகன் ஆகணும் அப்படின்னு ரொம்ப ஆர்வம்னு என்னுடைய அம்மா தான் ஃபஸ்ட்டு.
ஓ
நான் அவங்க பையன் எப்படி வந்துடுவான் கஷ்டப்பட்டான். ஏன்னா என்னை என்னுடைய கஷ்டங்களுக்கு பின்னாடி என்னோடய தாயினுடைய கஷ்டங்கள் எனக்கு எப்பயுமே உண்டு. ஏன்னா அவங்க சின்ன வயசில் நான் கல்லூரிக்கு போகிற வரைக்கும் நான் ஒரு உண்மையை சொல்லணும்னு சொன்னால் எனக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறம்தான் அந்த தொண்ணூத்தாறு முப்பது வயசுல தான் எனக்கு திருமணம். அதுக்கப்புறம் தான் நான் மூணு வேளை சாப்பிட்ருக்கேன்.
ம்.
ஓ
மூணு வேளை, இப்போ காலை மதியம் இரவு அப்படின்னு சொன்னால் அந்த திருமணத்துக்கு அப்புறம்தான். அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா என்னோடய தந்தையாரோட அந்த வறுமை தான் காரணம். மூத்த பையன், என்னோடய மனைவி ஒரு மத்திய அரசு ஊழியர். அதனால் வந்து எனக்கு அந்த காலையில் டிஃபன் சாப்பிட்டு நீங்கள் வேலைக்கு போகணும், மதியம் வந்து சாப்பிட்டீங்களா, இதை கேட்குறதுக்கு எனக்கு ஒரு ஆள். அதுக்கு முன்னாடி நம்ம கட்டுக்கடங்காத காலை, ஒன்று வறுமை சூழ்நிலை, வாய்ப்பு தேடல். இதனால் எனக்கு இந்த சில பேர் சொல்லுவாங்களே இந்த தீபாவளி பொங்கல், அப்போ கூட நான் ஒரு மூணு வேளை நம்ம சாப்பிட்ருக்குமான்னு நினச்சி பார்த்தா கூட எனக்கு ஞாபகம் இல்லை.
ஓ
அதனால் எனக்கு என்னென்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் நான் இருந்தால் கூட கஷ்டங்கள் இந்த வறுமை அப்படின்னா லீவ் விட்டாச்சுன்னு நேராக தேனிக்கு போயிடுவேன். ஏன்னா என்னுடைய பெர்த்து தேனி தான். எங்கள் அம்மா எங்கள் அம்மாவுடைய அண்ணங்கள்லாம் தேட்டர் வச்சுருந்தாங்க, சினிமா தேட்டர், டூரிங் தேட்டர்.
ம்.
அவங்கெல்லாம் ஆசிரியர்கள். அங்கே போயாச்சுன்னா சினிமா பார்க்கலாம்,
ம்
சி சினிமா பார்க்கலாம். புரட்சி தலைவர் படங்கள்லாம் சனி ஞாயிறு, வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாளும் புரட்சி தலைவர் படம். ஏன்னா டூரிங் தேட்டரில், ஏன்னா இப்போ பகல் ஷோ போட மாட்டாங்கல்ல டூரிங் தேட்டரில்.
ஆமா.
அந்த மூணு மணிக்கு அந்த கேண்டீன் ஆரம்பிப்பாங்க. அது இன்னொரு மாமா கேவி ராஜுன்னு சொல்லி, கேவி சஞ்சீவிங்கிற மாமா வந்து தேட்டர் ஓனர், இவர் வந்து கேண்டீன்.
ஓ
அப்போ முதல் போனியே நான் தான். எங்கள் அத்தை பசுவதி இருப்பாங்க. முதல்ல மருமகனுக்கு டிஃபன் கொடுத்துட்டு தான் அவர் போய் படம் போய் நேராக போய் மண்ணை குமிச்சிட்டு பழனிச்செட்டி வீட்டில் பழனியப்பா தேட்டரில் எம்ஜிஆர் படம்னு போய் பார்த்துட்டேன்.
ஓ
படம் புரட்சி தலைவர் படம்னா இருபது தடவை முப்பது தடவை எல்லா சீன் சொல்லுவேன், எல்லா பாட்டும் சொல்லுவேன். அவ்வளவு எனக்கு அவர் மேலே ஒரு ஒரு பக்தி பாசம். அதனால் என்னென்னா எனக்கு அந்த சின்ன வயசுலேயே அந்த ஸ்கூல் படிக்கிற காலத்துலேருந்து தேட்டரில் அங்கே தான் கிடக்கிறது, அப்படியே வந்துட்டேன்.
ஸோ அதே மாதிரி ஆக்டர்ஸ்க்குலாம் நான் கேட்குறேன் சார், வருமானம் சைடு நம்ம பார்க்கலாம்.
ம்
வருமானம் பேஸ் பண்ணி பார்க்கும்போது சின்ன திரையில நல்லா கிடைக்குமா இல்லை வெள்ளித்திரையில ஆக்டர்ஸ்க்கு நல்லா கிடைக்குமா?
இல்லை இல்லை நல்லா கிடைக்குன்னாமா அந்த படங்களில் வந்து அதில் நம்ம கதாபாத்திரம் சக்ஸஸ் ஆகிட்டோன்னா பெரிய திரைகளில் பெரிய வருமானம் கிடைக்கும்.
ம்
பெரிய அதாவது பெரிய ஹீரோ நடிக்கிறாரு, பெரிய அந்த என்ன தயாரிப்பு நிறுவனம்னா பெரிய லெவலில் கிடைக்கும். பட் இது வந்து ஃபிக்ஸட்.
ம்.
இதில் நமக்கு வாய்ப்பு கிடைச்சுன்னா மாதம் வந்து நமக்கு தனது சம்பளம் வந்துடும்.
ஆ.
அப்படி அதாவது காலையில் போகிறோம், ஒரு ஒரு காட்சி நடித்தாலும் அதே சம்பளம் தான், ரெண்டு காட்சி நடித்தாலும் அதே தான், மந்த்லி நமக்கு ஒரு வந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும்.
அதே சம்
அது வந்து நம்ம சக்ஸஸ் ஆயிட்டோம்னா நமக்கு பெரிய வருமானம் கிடைக்கலாம்.
ஆ.
நம்ம கே கதாபாத்திரங்கள் பேசப்படுது, இந்த கேரக்டருக்கு இவர் நடித்தாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நாம் வரும்பொழுது அந்த வருமானமும் அந்த புகழும் அதோடைய இது தனி.
ம்.
பட் என்னை பொறுத்தளவில் அப்படி கிடையாது. எந்த எதுவாக இருந்தாலும் ஒரே நடிப்பு தான். நம்ம மேடை நாடகமாக இருந்தாலும் சரி, சீரியலாக இருந்தாலும் சினிமா இருந்தாலும் சரி, நான் கூட்டு போயிடுவேன். வருமானத்தை பற்றி நினைக்க மாட்டேன். காரணம் என்ன, எனக்கு தன்மானமும் நல்ல கதாபாத்திரம் முக்கியம் இருந்தால் அங்கே வருமானத்தை நான் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன்.
ஓஹோ! அதே மாதிரி இப்ப நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிருக்கீங்களா சார்? ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல நீங்க வந்து ஒரு பேஷன்ல நல்லா நடிச்சிருவீங்க. ஃபுல்லா பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா ஓகே சார் பேட்டா அப்படின்னு கேட்கும்போது இல்ல டாட்டா அப்படின்னு சொன்ன தருணங்கள்லாம் நடந்திருக்கா உங்களுக்கு?
இல்லை, எனக்கு அப்படி இல்லை, நடக்கலை. காரணம் என்னென்னா, நான் தான் சொன்னேனே, எல்லாருமே என்னுடைய திரைப்பட கல்லூரி நண்பர்கள் அப்படிங்கும்போது என்னோட பெட்ரோல் கன்வீனியன்ஸ் கொடுத்துருவாங்க, அசிஸ்டன்ட் கொடுத்துருவாங்க. எனக்கு ஊதியம் வந்து அப்போ குறைவாக இருந்துச்சு.
ஆ.
நான் சொல்றது முப்பத்தி நான் அறிமுகமாகிற நேரத்தில் என்னுடைய வருமானம் வந்து குறைவாக இருந்துச்சு. இப்போ அது ஒரு பத்து மடங்கு அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னா, ஒவ்வொரு இதுலேயும் வந்து நம்மளுடைய நம்ம தேவை நம்ம தக்க வச்சுக்கிறோம் பார்த்தீங்களா, நம்ம கேரக்டரை.
ம்.
அப்படிங்கும்போது நம்ம தேவைங்கும்போது அது அவங்களுக்கே தெரியும் ஒரு நியாயமான இது. பட் என் என்னுடைய சமகால நடிகர்லாம் நிறையா வாங்குறாங்க. எனக்குன்னு ஒரு லிமிட்டட் வச்சுருக்கேன். அதனால் வந்து எல்லாருமே வந்து அவர் கரெக்ட் டயத்துக்கு வந்துடுவார், கொடுக்குற பேமெண்ட் வாங்கிக்கிடுவார், அவரால் நமக்கு வேறு எந்த ஒரு தொல்லையும் கிடையாது அப்படின்னு தான் இது வரைக்கும் பேர் வாங்கியிருக்கிறேன். அதனால தான் எனக்கு வாய்ப்புகள் தொடர்ந்து கொடுத்துட்ருக்குறாங்க.
நிச்சயமா சார்.
கண்டிப்பா சார். சார் அதே மாதிரி நம்ம வெள்ளித்திரையில வந்துட்டு ஒரு வில்லனா கலக்குனீங்க. அதுக்கப்புறம் வந்து சின்ன திரை பக்கமே போயிட்டீங்க. வெள்ளித்திரை பக்கம் வந்துட்டு கொஞ்சமா தான் பார்க்க முடியுது. என்ன காரணம் சார்?
வரலன்னு கிடையாது, அதுக்காக வாய்ப்புகள் வந்தால் நான் மறுக்க போகிறது கிடையாது. அந்த வாய்ப்புகள் வரும்போது நிச்சயம் பயன்படுத்திக்கிறேன்.
ம்.
நிச்சயம் வந்து இன்னும் வில்லனாக நடிக்கணும், வித்தியாசமான கதாபாத்திரங்கள், அந்த கதைக்கு தேவையான கதாபாத்திரங்கள் வரும்போது நம்ம நண்பர்கள்லாம் பேசிகிட்டு தான் இருக்கேன். நிச்சயம் நான் வருவேன், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
ம்.
எனக்கும் கொடுப்பாங்க அந்த கதாபாத்திரங்கள் தகுதி அப்படின்னா அதில் வரணுங்கிற ஆர்வமும் இருக்குது.
ம். ம்.
அதுக்கான முயற்சியில் போயிட்டு தான் இருக்கு.
ஆ ஆனா சார் நெறைய பேர் வந்து இந்த மாதிரி சொல்றாங்க சார். என்னன்னா, ஆ சீரியல்ஸ் பண்ணும்பொழுது வந்து ஃபினான்ஷியலா தன்னிறைவு அடைஞ்சிட்டதுனால, அடுத்தடுத்த வாய்ப்புகள் தேடி போறதில்ல. இல்ல ஸ் வெள்ளித்திரையில போய் ஜொலிக்கணும் அப்படின்ற ஆசையெல்லாம் வந்து ஃபினான்ஷியலா ஃபுல்ஃபில் ஆனோனே இங்கேயே நின்றுறாங்க அப்படின்ற மாரி ஒரு கருத்து இருக்கு. நீங்க என்ன நெனைக்கிறீங்க சார்?
இல்லை இல்லை அது என்னன்னாமா, இப்போ நம்ம இப்போ ஒரு தேடல் வந்து வருமானம், நீங்கள் சொல்கிறது உண்மைதான்.
ம்.
நமக்கு தேவையான போது வருமானம் கிடைக்குது, வாய்ப்புகள் கிடைக்குது, சின்னத்திரை கிடைக்குது, அதனால அதோட முடிச்சுக்கலான்னு.
ம்.
ஆனால் ஒரு தேடல் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இப்போ அது இதில் இருந்து, அதாவது நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆடு மேய்ச்ச மாதிரி இருக்கணும், அண்ணனுக்கு பொண்ணு பார்த்த மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்க.
<laughs>
இப்போ இது வந்து நம்ம போய்கிட்டே இருக்கிறோம் கலைத்துறையில். ஒரு நல்ல வாய்ப்புகள் அதை அதை தேடிக்கிட்டே இருக்கும் ஒரு ஓரத்தில். அதை நம்ம வெளியில் சொல்ல மாட்டோம்.
வந்தால் சொல்லுவோம்.
ம்.
ஏன்னா சும்மா போன தடவை கேட்டதுக்கு இப்படி தான் சொன்ன, அந்த அவர் கூப்பிட்டாரு, அந்த டேட் அந்த கூப்பிட்டாருன்னு சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா அது வரும்பொழுது நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி நம்ம தேடல்கள் ஒரு பக்கம் இருக்குது, நிச்சயம் வரும், நிச்சயம் அதுலேயும் பெரிய கேரக்டர் பண்ணுவேன்.
நிச்சயமா சார்.
கண்டிப்பா சார்.
பண்ணேன்.
அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயமும் நாங்க கேள்விப்பட்டோம். சின்ன திரையில நடிக்கிறவங்களால வந்து பெரிய திரையில வந்து பிக் ஸ்கிரீன்ல வந்து ஒரு பெரிய ஆக்டரா நடிக்க முடியாது, பெரிய வாய்ப்புகள்லாம் கிடைக்காது, ஏன்னா அவங்க சின்ன திரை நடிகங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கன்னு நாங்க கேள்விப்பட்டோம். அது உண்மையா சார்?
அது கிடையாது, அது கிடையாது. காரணம் என்னென்னா, அதுக்கு உதாரணத்துக்கு என்னுடைய நண்பர் நரேன் சொல்லி ஒருத்தர் நடிகர், அது சின்ன திரையில தான் அறிமுகம் பண்ணார்.
ம்.
இன்றைக்கி பார்த்தா அவர் ஏகப்பட்ட கதாபாத்திரம், பெரிய பெரிய கதாநாயகர்கள், அப்பா நடிக்கிறார், மாமா நடிக்கிறார், தெலுங்கு நரேன் சொல்லி கேள்விப்பட்டீங்க, ஆடுகளம் நரேன்,
ம். ஆ.
ஆமாம்.
அவர் நிறைய நடிக்கிறார். அதே மாதிரி சின்ன திரை கதாநாயகிகள் இந்த பவானி நிறைய, ஆமாம், நிறைய பேர் வந்து இன்னும் பெரிய பெரிய இதில் வர்றாங்க.
ம். பிரியா பவானி சங்கர்.
அப்புறம் ரக்ஷிதா, அது மாதிரி அப்படியெல்லாம் கிடையாதுமா.
ம்.
அந்த கதைக்கு தக்கன அந்த திறமை, அந்த கதைக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு இருந்துன்னா அந்த வாய்ப்பு நிச்சயம் அதுலேருந்து அதை பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி நிறைய பேர் இதில் இருந்துக்கிட்டு அந்த முயற்சிகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, கதாபாத்திரங்கள் ஜொலிச்சுட்டு தான் இருக்கிறாங்க.
ம். ம்.
அதில்
சார், இப்ப நீங்க வந்து ஆடிஷனுக்கு போம்போது, அ வாய்ப்புகள் தேடும் பொழுது வந்துட்டு நெறைய கசப்பான அனுபவங்கள்லாம் நடந்திருக்கும். ஆடிஷனுக்கு கூப்ட்டுருப்பாங்க. ஆனா வந்து அந்த இடத்துல வந்து உங்கள சில நேரங்கள்ல வந்து அவமானப்படுத்துற மாரி சிச்சுவேஷன்லாம் அமைஞ்சிருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நடந்திருக்கா சார் உங்களுக்கு?
நிறைய இருந்திருக்குமா, இருந்திருக்கு.
ம்.
ஆரம்ப காலம் நான் படிக்கிற திரைப்பட கல்லூரி முடிச்சுட்டு வந்த உடனே உதவி இயக்குனராக போய் சேரணும் நிறைய அப்படி போல நிறைய பேர்கிட்ட, நான் பேரெல்லாம் வேண்டாம், நிறைய பேர்கிட்ட போய் வாய்ப்பு உதவி கேட்டிருக்கேன். அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, எங்கிட்டே ஒரு பத்து பேர் இருபது பேர் இருக்கிறாங்க, இப்போ நீ வந்து என்ன செய்ய போகிற, சரி ஏதாவது தேவைன்னா நாங்கள் சொல்லி அனுப்புகிறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. பட் அப்போ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சரி நம்மளும் நினச்சிக்கிறோம், இருபது பேரே சும்மா இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, சரி.
ம்.
இந்த மாதிரி நிறைய உதவி இயக்குனருக்காக நிறைய அலைஞ்சேன். நடி நடிக்கிறதுக்கு வந்து என்னை அப்படி யாரும் பண்ணலை. என்னை உதவி இயக்குனராக போய் சேரும்போது அலட்சியப்படுத்துனாங்க.
ம்.
பட் அவங்களே ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகள் கழித்து சில விழாக்களில், அவங்க இருக்கிற விழாக்களில் நானே சீஃப் கெஸ்ட்டாக போயிருக்கேன்.
ம்.
ஓ!
அப்போ நானே சொல்லியிருக்கிறேன், அவங்க மறந்துருப்பாங்க.
ஆ.
பட் அவங்க வந்து ஓ அன்னைக்கு வந்தான் வந்தான் அப்படின்னு தெரியாது. ஏன்னா அவங்க அவங்க ஒரு அதை என்ன சொல்லுவாங்க, அந்த புகழில் இருக்கிறப்ப யாரோ யாரோ வந்தாங்க அப்படி ஒரு பெரிய இயக்குனர்கிட்டே நான் சொன்னேன்.
ம்.
ஒரு விழாவில் நானும் அவரும் கலந்துக்கிட்டோம். அந்த விழாவில் நான் அவர்கிட்ட சொன்னேன், நான் இருக்குதா, நான் உங்கள்கிட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு உதவி இயக்குனராக சேர்றதுக்காக வந்தேன். ஓ அப்படியா, ஓ very good very good sir அப்படி அப்படின்னாரு.
<laughs>
பரவாயில்ல, நான் அப்போ இல்லைண்ணே, அப்போ நீங்களே சொன்னீங்க, நீ அதெல்லாம் வந்துடுவையா, அதெல்லாம் வந்துருவேன்னு சொன்னீங்க, உங்களுடைய வாழ்த்துக்கள்னால தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு.
ஆஹா!
<laughs> சின்ன திரை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, எல்லா இல்லத்தரசிகளுக்கும் உங்களுடைய பேர சொன்ன உடனே இந்த கேரக்டர் தான் ஞாபகத்துக்கு வரும் அப்படின்ற மாதிரியான கேரக்டர்ஸ் என்ன கேரக்டர் சார்?
அற்புதம் சார்.
இல்லை, எல்லா கேரக்டரும் அப்படி தான் பண்ணியிருக்கேன். தாய் மாமா, வில்லன்னு எது பண்ணாலும் அது என்னுடைய பே நல்லா பண்ணுறீங்க, ஃபாதர் அப்பா, ஏன்னா அது ஒவ்வொரு சேனலில் ஒவ்வொரு எல்லா இதில் பண்ணிட்டேன்.
ம். ம். ம்.
நான் கிட்டத்தட்ட மெகா சீரியல் கிட்டத்தட்ட ஒரு நூறு சீரியல் பண்ணியாச்சு. பண்ணாத கேரக்டரே இல்லை. பார்த்த உடனே சொல்லுவாங்க, சார் நீங்கள் அதில் நல்லா நடிச்சீங்க, அது அப்பாவை நடிச்சு நானே அழுதுட்டேன் சார், அதில் நல்லா பண்ணிட்டேன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது ஒரு மனசு திருப்தி தான்.
ம்.
இப்ப வரைக்கும் நான் இந்த மாதிரி கேரக்டர் பண்ணல, இந்த மாதிரி கேரக்டருக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், என்னோட ஆக்டிங் ஃபுல் அண்ட் ஃபுல் காமிக்கிற மாதிரியான ஒரு கேரக்டர்னா எந்த கேரக்டர் சொல்வீங்க?
எந்த நான் தான் சொல்கிறேன், அது வில்லனாக இருந்தாலும் குணச்சித்திர கே கேரக்டராக இருந்தாலும் சரி, அப்பா நான் எல்லாமே பண்ணிட்டேன் பண்ணிட்டேன்.
ம்.
இனி இனி கொடுக்க இதை விட எப்படி பெட்டராக பண்ண முடியும், நம்ம பண்ணதில் ஏதாவது கொஞ்சம் பெட்டராக எப்படி பண்ண முடியும், அது இயக்குனருக்கு ஏற்ற மாதிரி அவங்க விரும்புகிற எதுவாக இருந்தாலும் பண்ணுவேன். இப்போ அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது.
கண்டிப்பா.
சூப்பர்.
கண்டிப்பா சார். அதே மாதிரி வந்து நம்மளுடைய தமிழ் சினிமாவுல இந்த இயக்குனர்கள் கிட்ட ஒரு சின்ன கேரக்டராவது நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நீங்க ஆசைப்படக்கூடிய டைரக்டர்ஸ் யார சொல்லுவீங்க சார்?
இல்லைம்மா, அப்படி இல்லை. இப்போ இப்போ அதெல்லாம் நம்ம இப்போ கணிக்க முடியல.
<laughs>
இல்லை, என்ன காரணங்களுக்கு நான் வந்த காலத்தில் வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னால், இவர்கிட்ட போய் அசிஸ்டன்ட் சரி ஒரு படத்தில் நடிச்சிடணும் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட இயக்குநர்கள் நம்ம சொன்னோம்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் டெக்னிக்கலாக எங்களோட rk selva mani, ஆபாவாணன், இல்லைன்னா கிராமத்துக்கரையா bharathiraja, இப்படி நினச்சி நம்ம வந்தோம். இன்றைக்கி அப்படி இல்லை. யாருக்கிட்ட என்ன டேலண்ட் இருக்குன்னு கணிக்க முடியாது. ஏன்னா நம்ம சாதாரண பேர்ப்பார், அவங்களுடைய டேக்கிங்ஸும் அவங்களுடைய சொல்கிற விஷயங்களை கொண்டு வரப்போ தான் அது நமக்கு தெரியும், முதல்ல தெரியாது.
ம்.
அதனால் என்னை நம்பி இந்த கதாபாத்திரம் நீங்கள் நடிக்கிறேன்னு யாரும் அந்த அது சின்ன டைரக்டர் பெரிய டைரக்டர்னு கிடையாது. சின்ன டைரக்டர் அவங்களுடைய விஷயங்கள் பெருசாக இருக்கும். அவங்க அவங்க வந்து புதுசாக இருக்கிறனால அவங்கள சின்ன டைரக்டர் நம்ம சொல்லக்கூடாது. அவங்களுடைய செயல்பாடுகள் அவங்களுடைய சிந்தனைகள் புதுசாக இருந்துச்சுன்னா அதுதான் நம்மளை சக்ஸஸ் ஆகுது.
ஆமா.
அப்படி நான் பண்ணியிருக்கேன்.
கண்டிப்பா.
அப்படி சின்ன திரையில் நிறைய சாதிச்சிருக்கேன், புது இயக்குனர் நடிச்சிருக்கிறேன். அப்படிலாம் கிடையாது. எது எல்லா இயக்குனர்ட்டையும் வித்தியாசங்கள் ஒன்று உண்டு. அந்த அவங்களுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும், என்னுடைய கேரக்டரில் என்ன வித்தியாசம் பண்ண முடியும், அதை நிச்சயம் சக்ஸஸ் பண்ணிக்கலாம்.
சார், இப்ப நீங்க வந்துட்டு சினிமாக்குள்ள வந்து இயக்குனர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உதவி இயக்குனரா பணியாற்றுனீங்க. அதுக்கப்புறமா வந்து சினிமால நடிச்சீங்க, சின்னத்திரையில நடிச்சீங்க. அதுக்கப்புறம் சின்னத்திரை நடிகர் சங்கத்தினுடைய தலைவராகவும் பதவி வகிச்சிட்டீங்க. அதெல்லாம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஃபீலிங்ஸ் கொடுக்குது சார்?
எல்லாமே ஒரு ஒரு அனுபவம் தாம்மா. அதாவது ஒரு சங்கத்துக்கு தலைவராகிறதுங்கிறது ஒரு வீட்டுக்கு தலைவராகிறது ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
ஒரு சங்கத்தில் தலைவராகணும்னா ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம கேமரா முன்னாடி நடிக்கிறத விட வாழ்க்கையில தான் நிறைய நடிச்சிட்டு இருக்கோம்.
<laughs>
அவங்களுக்கு தலைவராகிறது பெரிய கஷ்டம்தான். பட் அது அவங்களுக்கு தெரியும். அவங்க ஏன்னா அவங்க எத்தனையோ பேரை நீங்கள் சொன்னீங்கல்ல, ஒரு அனுபவங்கள் பார்த்துருப்பாங்க, எல்லாம் செஞ்சு கடந்தா வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு தலைவராக செலக்ட் பண்ணணும்னு சொன்னால் பல இது பார்ப்பாங்க. ஆனால் அது பெரிய ஒரு கஷ்டமான விஷயங்கள் தான். நான் ஒரு மூன்றரை ஆண்டுகள் இருந்தம்மா. அது இந்த கொரோனா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நேரம் பார்த்து நான் தலைவர் பொறுப்பில் இருந்தேன்.
ம்.
இரண்டாயிரம் உறுப்பினர்களுக்கு சங்க பணத்தை எடுக்காமல் வந்து அப்போல்லாம் வெளியிலே வர முடியாத ஒரு சூழ்நிலை உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா.
எங்கள் வீட்டில் திட்டுவாங்க, எங்க போயிட்டேன்னா திரும்ப குளிச்சுட்டு உள்ளே வாங்க அப்படின்னு. நான் அப்படிலாம் இல்லை, எல்லா சங்க டெக்னீஷியனுக்கும் கஷ்டப்படுறாங்க. வீட்டில் வேலை ஷூட்டிங்கே நடக்கலை, எங்கேயுமே நடத்த முடியாது.
ம்.
பெர்மிஷன் வாங்கி அரசாங்கத்தில் பெர்மிஷன் வாங்கிலாம் நடத்தினாங்க. ஐயோ எபிசோடு இல்லையே, போட்ட எபிசோடையே திருப்பி போட்டாங்க, அப்படிலாம் இருந்துச்சு.
ஆமா.
நான் வந்து அதெல்லாம் இல்லை, நேராக காலையில் எட்டு மணிக்கு குளிப்பேன், நேராக என்னோட சங்கத்தில் போய் உட்காருவேன். யார் வர்றாங்களே இல்லையோ, ஹாஸ்பிட்டல் போகிற கொரோனா மருந்து வாங்குறதுலேருந்து சரி, அவங்களுக்கு அரிசி பருப்பு மளிகை பொருள் எல்லாம் எல்லாருக்கிட்டையுமே சூப்பர் ஸ்டார் ரஜினி சார், அவரே கொடுத்தாரு.
ம்.
சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. எனக்கு என்னென்னா, இந்த கொரோனா காலகட்டத்தில் எந்த ஒரு உறுப்பினர் குடும்பத்தில் பட்டினி கிடக்கக்கூடாது, அதுக்கு நம்ம என்ன செய்யணும்?
ம்.
உடனே என்னுடைய வீட்டுக்கிட்ட ஜிஆர்டி ஓனர் ராதாகிருஷ்ணன் சொல்லிட்டு என்னுடைய வீடு பக்கத்து வீடு, என் நண்பர்.
ம்.
காலையில் வாக்கிங் போகிறப்ப பார்ப்போம். முதல் தடவை ஒரு கொரோனா காலகட்டம் வந்துச்சு தெரியல, ஃபஸ்ட் டைம்.
ம்.
ம்.
அப்போ வந்து எல்லாருக்குமே வந்து எல்லாருக்கும் உதவி செய்யணுங்கிற எண்ணம் வந்துச்சு. ஃபஸ்ட்டு டைம் வந்தப்போ ஐயோ இல்லாதவங்களுக்கெல்லாம் நம்ம நாலு பேருக்கு செய்யணும்னு நிறைய பேர் செஞ்சாங்க, ஹெல்ப் பண்ணாங்க.
ஆமாமா.
ப பத்திரிகையில் வந்து விளம்பரத்துக்காக செஞ்சவங்க உண்மையிலே செஞ்ச வந்தாங்க. அப்போ எங்களுக்கு வந்தாங்க, எங்கள் உறுப்பினர்கள் செஞ்சோம். இரண்டாவது கட்டத்தில் வந்து கொரோனா காலகட்டத்தில் வீட்டை விட்டே வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லி ஒன் ஃபார்ட்டி ஃபோர்லாம் போட்டாங்க.
ம்.
அப்போ வந்து நிறைய பேர் தொழிலதிபர் உதவி செய்யறதுக்கு மனம் உள்ளவங்க உதவி செய்யலை. ஏன்னா நமக்கு வேணும், நம்ம குடும்பத்தில் உள்ளவனுக்கு வேணுங்கிற அந்த செல்ஃபிஸ் வந்துருச்சு. என்னடா உலகம் அழிய போயிருங்கிறான், எல்லாரும் அழிஞ்சிருங்கிறான், நமக்கு இல்லை நம்ம தானம் பண்ணால் என்ன செய்யறது? அப்போ அந்த அந்த நேரத்தில் அந்த நண்பர் வந்து என்னை கேட்குறாரு, ஜிஆர்டி ஓனர் ராதாகிருஷ்ணன்ட்டு, என்ன சார் இப்போ உங்கள் உறுப்பினர்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க, ஷூட்டிங் இல்லையே என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டார். இது ஒன்றும் தெரியல பிரதர், நான் என்ன பண்ணுறேன்னு தெரியல. அப்போ எத்தனை பேர் இருக்காங்க? ஒரு ரெண்டாயிரம் பேர், ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருப்பாங்க. சாப்பாட்டு கஷ்டப்படுறாங்க. இல்லை என்ன எதிர்பார்க்குறீங்க? அவங்க பட்னி இல்லாமல் இருக்கணும், அதுக்கு என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. அப்படியா, சரி. போயிட்டு ஒரு வாக்கிங் போயிட்டு வர்றோமா, ஒரு ஒன் ஹவரில் எனக்கு ஃபோன், அவருடைய உதவியாளர், சார் உங்களுக்கு என்ன வேணும்னு ஒரு லிஸ்ட்டு கொடுங்க. என்ன வேணும்? என்ன கேட்க போகிறோம்? அஞ்சு கிலோ அரிசி, ஒரு பன்னிரெண்டு வகை மளிகை பொருள் கொடுத்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள் பசி இல்லாமல் சாப்பிடுவாங்க. அப்படியா சார், எவ்வளோ எத்தனை பேருக்கு சார்? ஒரு ரெண்டாயிரம் பேர் இருப்பாங்க. சரி சார், ஐயா ஓனர் சொல்லிட்டாங்க, நீங்கள் நாளை மறுநாள் வந்து எடுத்துக்காங்க.
ம்.
ரெண்டாயிரம் பேர், பத்து லட்ச ரூபா மதிப்பு.
ம்.
உடனே நேராக எங்களுடைய அலுவலகத்துக்கு கொண்டு வந்து எல்லாருக்கும் அரிசி பருப்பு, யார் அதில் அதில் வந்து நம்ம பொதுவான ஓட்டு போட்டவங்க போடாதவங்க அந்த அதெல்லாம் பார்க்கக்கூடாது. இல்லை இது இல்லாமல் நான் அன்பே துணை அறக்கட்டைன்னு ஒரு சின்ன ட்ரஸ்ட் ஒன்று வச்சுருக்கேன், அதுக்கும் ஒரு முந்நூறு பேருக்கு கொடுத்தார் ஜிஆர்டி.
ம்.
அதை என்ன செஞ்சேன்னா, உதவி இயக்க, நம்ம உதவி இயக்குனர் இருந்தால் நான் வந்தோம், உதவி இயக்குனர், மேக்கப் போடுறவங்க, வாகன ஓட்டுநர்கள், அவங்களுக்கெல்லாம் கொடுத்தேன். அப்புறம் வந்து என்ன எனக்கு ஒன்று தோணுச்சு, நம்மால் வந்து பசியாக இருந்தால் கூட சமாளிச்சிருவான், இந்த நடிகன் வந்து முகத்துக்கு போகிறதுக்கு பவுடர் இல்லைன்னா ஃபீல் பண்ணுவான்.
<laughs>
ஜம்முன்னு பசியாக இருந்தால் கூட என்ன வெளியே பிரியாணி சாப்பிட்டது பழைய சோறு சாப்பிட்டது வெளியில் தெரியாது. அப்போ இது என்ன என்ன வேணும்? உடனே ஒரு நண்பரை பிடிச்சி ஒரு ஐநூறு பேருக்கு சந்தன பவுட்ரு, சோப்பு, கண்ணாடி, சீப்பு, இது ஒரு ஐநூறு பேருக்கு வாங்கி உறுப்பினர் ஒரு ஐநூறு பேருக்கு கொடுத்தேன். அப்புறம் கொரோனா மருந்து, கபசுர குடிநீர், இது ஒரு பத்து முந்நூறு பேருக்கு. அப்புறம் ஒரு சித்த மருத்துவர், அவர் அரசாங்கத்தில் சாதிச்சார், அவர்கிட்ட வந்து இந்த கொரோனா மாத்திரை சித்தமாக இது எங்களுக்கு வேணும். ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு வாங்கி எல்லாருக்குமே அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு. பட் இந்த பணிகள் செஞ்சதுனால என்னன்னா ஒரு மனநிறைவு.
ம்.
ஆ.
நாம் சார்ந்திருக்கின்ற ஒரு துறையில் சக ஊழியர் நம்மளால் முடிஞ்சது ஏதோ நம்ம நண்பு நட்பு ரீதியில் சம்பாதிச்சு வச்சுருக்கோம், வாங்கி கொடுத்தோமா. இதுக்கு யூனிவர்சல் மீடியான்னு சொல்லி ஒரு இன்டர்நேஷ்னல் யூனிவர்சிட்டி எனக்கு டாக்டரேட் டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. அது கிரீனிங்கில் சைன் பண்ணலாம், அது கூப்பிட்டு ஜட்ஜெல்லாம் வந்து கொடுத்தாங்க.
Super sir.
பட் ஒரு மனநிறைவு, நம்ம பட்ட கஷ்டம், நம்ம க கஷ்டப்பட்டு வந்தோம், அவங்களும் கஷ்டப்படுறாங்களே, இது நாலு பேர்கிட்ட நம்ம வாங்கி உதவி செய்வோம், அதில் ஒரு மனநிறைவு.
அதே மாதிரி இந்த இந்த கேள்வி கேட்டே ஆகணும்னு இருந்தேன் சார். ஏன் ஆக்டர்ஸ்க்கு மட்டும் சின்ன திரை நடிகர் சங்கம், அதுக்கப்புறமா திரைப்பட நடிகர் சங்கம்னு டிஃப்ரென்ஸ் டிஃப்ரென்ஷியேட்டடா இருக்கு? ஒரே நடிகர் சங்கம்னு இருக்கலாம்ல?
இல்லை, நீங்கள் அருமையான கேள்வி தான். தென்னிந்திய திரைப்பட நடிகர்கள் சங்கம். இப்போ நான் எங்கள் இன்ஸ்டியூட்டில் சீனியர் நாசர் சார் இருக்கிறாரு, விஷால் சார் இருக்கிறாங்க. நாலு மாநிலங்களுக்கும் தென்னிந்திய அதில் எல்லாருமே உறுப்பினராக இருந்தாங்க. புரட்சி தலைவர்லேருந்து பெரிய பெரிய சின்ன திரை. ஏன்னா ஒரு காலகட்ட சின்ன திரை, இப்போ நீங்கள் சொன்னீங்களா சின்ன திரையில் ஈஸியான புகழ் கிடைக்குது, வருமானம் கிடைக்குது. இது வந்த உடனே இதுக்கு ஒன்று ஆரம்பிக்கலான்னு சொல்லி ஒரு எஸ் என் வசந்த்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபது மூணில் ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் ஆகுது. அவரும் எங்கள் திரைப்பட கல்லூரி மாணவர் எஸ் என் வசந்த்னு பழைய நடிகர்.
ஓ!
அவர் ராதாரவி என்ன நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இருந்தவங்க, நல்லி அம்மா, இவங்கெல்லாம் சேர்ந்து ஆரம்ப காலத்தில் உருவாக்குனா இருபது வருஷம் ஆயிடுச்சு. பட் இதுக்கு ஒரு தனி அமைப்பு. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் உள்ளவங்க பூரா இதில் மெம்பர் ஆகிட்டாங்க.
ஆ.
இப்போ நான் சொன்னேனே, இதில் வந்து நடிகர்கள் மட்டும் இல்லை, ஒளிப்பதிவாளர்கள், தயாரிப்பாளர், வாகன ஓட்டுநர்கள், மேக்கப் யூனியனில் இருக்கவங்க, இவங்க ஏன்னா எல்லாருக்குமே நடிக்கணுங்கிற ஆசை இருக்குல்ல, எல்லாருமே இதில் மெம்பர் ஆகிட்டாங்க. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறாங்க. பட் உறுப்பினருங்கிறதுக்காக வாய்ப்புகள் கிடைக்காது. நம்ம கேரக்டர் நல்லா இருந்தால் எல்லாருக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். இது ஒரு அமைப்பு வேணுங்கிறதுக்காக. பட் இப்போ சின்ன திரைன்னு சொல்லி நிறைய பேர் அமைப்புகள் வச்சுக்கிட்டாங்க. அதுலேயே ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, கதாபாத்திரங்கள் நிறைய அமைப்புகள் வந்துருச்சு. வாய்ப்புகள் எந்த அமைப்பாக இருந்தாலும் சங்கமாக இருந்தாலும் நம்ம கேரக்டர் நல்லா இருந்தால் தான் வாய்ப்புகள் கிடைக்கும். அது எந்த தொழில்நுட்ப கலைஞராக இருந்தாலும் சரி, நடிகனாக இருந்தாலும் சரி, நம்ம நடந்துக்கிற விதத்தில் தான் அந்த வாய்ப்புகள் நமக்கு கிடைக்குது. எந்த சங்கமும் வாய்ப்புகள் வாங்கி தராது. ஒரு பாதுகாப்பு அரண், அதாவது வாய்ப்புங்கிறது நம்முடைய வாழ் மாதிரி, அதை நாம் பயன்படுத்துகிற விதம். சங்கம்ங்கிறது ஒரு கேடய மாதிரி.
ம்.
உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா, ஏ எனக்கு பிரச்சனைனா எனக்கு பின்னாடி யார் வருவாங்க தெரியுமா அப்படி சொல்லிக்கிறதுக்கு ஒரு அமைப்பு, ஒரு அமைப்பு.
ஒரு சங்கம். Super sir. இப்ப வந்துட்டு சின்ன திரையா இருக்கட்டும், வெள்ளித்திரையா இருக்கட்டும் ரெண்டுலயுமே வந்துட்டு ஏதாவது ஒரு இதுல வந்து உறுப்பினரா இருந்தா போதுமா? ரெண்டுலயுமே நம்ம ஆக்ட் பண்ணிக்கலாமா? இல்ல ரெண்டுலயுமே தனித்தனியா வந்து உறுப்பினர் கார்டு எடுக்கணுமா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
ம்.
பெரிய நடிகர் சங்கத்தில் இருக்கிறவங்க இதுலையும் நடிக்கலாம், இதில் சின்னதுல போய் நடிச்சுக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் இந்த பலன்கள்னு சொல்லுவாங்கல்ல, ஏதாவது அரசாங்க ரீதியாக ஏதாவது மருத்துவ உதவி, கல்வி உதவி, அது அந்த அமைப்பில் இருந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வாங்கி வச்சுக்கிறது தான்.
ம். ம்.
மற்றபடி இது நடிக்கிறதுக்கு கட்டுப்பாடு இல்லை.
ம்.
நீங்கள் அதில் இருந்தாலும் சரி, இதில் இருந்தாலும் நீங்கள் நடிக்கிற நடிச்சுக்கலாம், அது உங்கள் சாமர்த்தியம்.
நடிச்சுக்கலாம். அதே மாதிரியே நீங்க நடித்த படங்கள்லயே உங்களுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்த படம்னா எந்த படம் சொல்லுவீங்க சார்?
கருப்பசாமி குத்தகைதாரர், அது என்னுடைய கிளாஸ்மேட்டு கரண் சாரும் சக்தி குமார் அவர் தான் தயாரிப்பாளர். அதில் ஒரு காமெடி வில்லன் கேரக்டர் கொடுத்தாங்க. அப்புறம் தேநீர் விடுதின்னு ஒரு படம், சின்ன எஸ் எஸ் குமரன் ஒரு அவர் இசையமைப்பாளர், எங்கள் திரைப்பட கல்லூரியில் சக மாணவர். அவர் எனக்கு ஒரு வில்லன் கேரக்டர் கொடுத்தார் அந்த தேநீர் விடுதி. அது என்ன பேசப்பட்டுச்சு. அதுக்கு ஒரு பி வாஸ் சார், அவருடைய படங்கள் தமிழில், ஏன்னா அவர் இப்போ கன்னடத்தில் எடுக்கிறதுனால தமிழ் படங்கள் எடுத்து எனக்கு கொடுத்துருவார். சிவலிங்கம் எடுத்தார். சிவலிங்கால ஓப்பனிங்கே ரவியை கூப்பிட்டு தான் ஒரு சென்டிமெண்ட்டாக கொடுக்கணும்னு சொல்லி ஓப்பனிங் ஷாட்டே ஒரு அட்வொகேட் கேரக்டர், அதுலேருந்த கதையே நகரும்.
ஆஹா,
சிவலிங்கால ராகவா லாரன்ஸ் நடிச்சிருப்பார். பி வாஸ் சார் அவர் தமிழ் படங்களை எடுத்தால் சென்டிமெண்ட்டாக எனக்கு ஒரு, அவர் நிறைய பேர் கொடுப்பார், எனக்கு அது ஒரு வாய்ப்பு கொடுப்பாருங்க. அப்புறம் வீராப்பு, இந்த மாதிரி படங்கள் கொடுத்தேன். அதை நான் சொல்லலை, எனக்கு ரொம்ப போய் கேட்டு நமக்கு இல்லைன்னு சொன்னால் அந்த பழைய அந்த ஒரு அலட்சியப்படுத்தினா சங்கடமாக இருங்கனால போய் கேட்கறதில்ல. பட் எனக்கான உள்ள கேரக்டர் வரும்பொழுது நிச்சயம் அவங்க என்னை கூப்பிடுவாங்க. நீ பேசிகிட்டு இருக்கிறேன், நிச்சயம் நான் பெரிய கேரக்டர் பண்ணுவேன், திரைப்படங்களை பண்ணுவேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
கண்டிப்பா சார். ரொம்ப அழகா நாங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னீங்க சார். ரொம்ப யதார்த்தமா இருந்துச்சு. கண்டிப்பா உங்களுக்கும் இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருக்கும்னு நாங்க நம்புறோம். உங்களோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகணும் சார். Jaya TV சார்பா நாங்க வாழ்த்துறோம். நன்றி சார்.
ரொம்ப நன்றி மேம், நன்றி.
நன்றி.